கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். நாம் இந்த பூமியிலே வாழும் பொழுது நமக்கு ஒரு கைடன்ஸ் தேவைப்படுகிறது. உங்களுக்கு நாம் மனிதராக பிறந்து வாழும் பொழுது எல்லா காரியங்களும் நமக்கு தெரிவதில்லை. சில காரியங்களை நாம் யோசித்து முடிவெடுக்கிறோம். அந்த முடிவு சரியான முடிவா என்று நாம் சில நேரங்களில், பல நேரங்களில் பார்த்திங்கன்னா மனிதர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக தான் போய் சேர்கிறது உங்களுக்கு. அப்போ சரியான ஒரு முடிவுகளை எடுப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் யார் சொல்லுவதை கேட்க வேண்டும்? எதை பின்பற்ற வேண்டும் உங்களுக்கு? ஏன்னா எதிர்காலத்தை குறித்து நாம் மனிதர்களாக மட்டும் இருக்கும் பொழுது அறிந்து கொள்ள வாய்ப்பில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த எதிர்காலத்தில் வரக்கூடிய காரியங்கள் எப்படி இருக்கும்? அது வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையாக இருக்குமா? அது குடும்ப ரீதியான சில காரியங்கள், பிள்ளைகள் ரீதியான சில காரியங்கள், தொழில் ரீதியான காரியங்கள், ஒருவேளை நோய்வாய்ப்பட்டிருக்கிறோம், அந்த நோயிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் என்று நாம் விரும்பலாம். ஒருவேளை கடன் பட்டிருக்கலாம், அந்த கடனிலிருந்து விடுதலை பெற வேண்டும். ஒருவேளை நாம் வேலை ஸ்தலத்தில் உயர்ந்த ப்ரொமோஷன்ஸுக்கு போகணும்னு நம்ம எண்ணிக்கொண்டிருக்கலாம். இப்படி பலவிதமான காரியங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்டேஜும், சிறுபிள்ளையாக இருக்கும் பொழுது சில காரியங்கள் நம்மை கவலைக்கு உட்படுத்துகிறது. அதே நேரத்தில் வாலிபர்களாக இருக்கும்போது சில காரியங்கள் நம்மளுக்கு முன்பாக இருக்கிறது. அதே நேரத்தில் கல்யாணம் ஆன பிறகு சில காரியங்கள் நமக்கு முன்பாக, அந்த ஒவ்வொரு ஸ்டேஜிலையும் முதுமையான பிறகும் சில காரியங்கள் நம்மளுக்கு கண்களுக்கு முன்பாக வந்து போய் கொண்டிருக்கிறது. அது ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எதை பின்பற்றி நடக்க வேண்டும், யார் நமக்கு அதை சரியான பாதையிலே நடத்துவதற்கு நமக்கு வழிகாட்டுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவன் நமக்கு மேய்ப்பராக இருக்கிறார். வேதாகமம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு மேய்ப்பனாக இருக்கிறார். அந்த மேய்ப்பரு கீழே நாம் ஒரு ஆடுகளாக இருக்கக்கூடிய ஒரு காரியத்தை கண்களுக்கு முன்பாக நீங்கள் யோசித்து பாருங்க. அவர் மேய்ப்பர், நாம் அவர்களுக்கு கீழே உள்ள ஆடுகளாக இருக்கிறோம். அப்போ அந்த மேய்ப்பர் சொல்லுவதை கேட்டு மேய்ப்பர் பின்னாடி நம்ம செல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை. அவர் ஒருவேளை நாம் சில நேரங்களில் அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்காமல் வழிதப்பி வழிதவறி சில காரியங்கள் ஈடுபட்டு தேவனுக்கு விரோதமான காரியத்தில் ஈடுபட்டு அந்த மந்தையை விட்டு வெளியிலே சென்றாலும் தேவன் நம்மை தேடி வந்து அரவணைத்து கொள்ளக்கூடிய தேவனாக இருக்கிறார்.
அப்போ நமக்கு ஒரு கேள்வி இருக்கிறது, நாம் நம்மளே பரிசோதனை பார்த்து கொள்ள வேண்டும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் இந்த மந்தையில் இருக்கிறோமா? அவரே மேய்ப்பராக இருக்கிறார், என் தேவன் எனக்கு மேய்ப்பராக இருக்கிறார், அந்த மந்தைக்குள் நான் இருக்கிறேனா அப்படின்னு சொல்லி நாம் சில காரியங்களை நமக்கு நாமே கேள்வி கேட்டுக்கொண்டு சுய பரிசோதனை நாம் செய்ய வேண்டும் உங்களுக்கு. அப்போ the Lord is my shepherd அப்படின்னு சொல்லி சங்கீதம் 23ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி தாவீது சொல்கிறாரு. நான் தாழ்ச்சி அடையேன். நமக்கு வேண்டிய அனைத்து காரியங்களும் கிடைக்க வேண்டும் என்றால் கர்த்தர் என் மேய்ப்பர் என்பதை நாம் சரியாக புரிந்து கொண்டு அவருக்கு கீழே அந்த மந்தையில் நான் ஒரு நபராக இருக்கிறேன், நானும் அந்த மந்தைக்குள் கட்டுப்பட்டு அவர் மேய்ப்பர் கூட அவர் பேசக்கூடிய சில காரியங்களை, அவர் எனக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகளை அதை பின்பற்றி, ஆலோசனைகளை பின்பற்றி நான் வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்துலையும் நான் ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அவருடைய குரல்களை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாக இருக்கு உங்களுக்கு. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து, அதாவது பார்த்தீங்கன்னா மேய்க்கிறதுக்காக கொண்டு போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வறண்ட நிலத்தில் கொண்டு போய் நம்மளை மேய்க்க விடுகிறது கிடையாது நம்மளுடைய தேவன். அவர் நமக்கு எங்கே புல் இருக்கிறதோ, எங்கே நமக்கு லாபகரமாக இருக்கிறதோ, எந்த இடத்துல லாபகரமாக இருக்கிறதோ அதை அவர் அறிவார். அந்த இடத்திற்கு நம்மை கொண்டு போய் நம்மை நிறுத்தி அமர்ந்த தண்ணீரண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அதாவது குவைட் வாட்டர்ஸ், அமர்ந்த தண்ணீரண்டையிலே கொண்டு போய் விடுகிறார். புல்லுள்ள இடங்களில் மேய்க்கும் பொழுது நமக்கு உணவு கிடைக்குது. புல்லுள்ள இடங்களை அபண்டன்ஸாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காரியம். நமக்கு தேவைய ப்ரொவிஷன்ஸ் என்னென்ன வேண்டுமோ அதுக்கு கர்த்தர் நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறார். பலவிதமான காரியங்கள் நம்ம எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கும் போது பலவிதமான விஷன்ஸ் இருக்கும் நமக்கு வாழ்க்கையில். அதுக்கு தேவையான காரியங்கள், இந்த ப்ரொவிஷன், இந்த புல், அந்த புல்லுள்ள இடங்களில் அதற்கேற்ற மாதிரி நம்மை கொண்டு போய் அங்கே நம்மளை கொண்டு அழைத்து சென்று அவர் அங்கே நமக்கு பாதுகாவலாக இருந்து அந்த காரியத்தை செய்கிறார். அது போக அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். ஆத்துமாவை தேற்றுகிறவர். நம்ம ஆத்துமா பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் தேற்றப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு இருக்கிறது உங்களுக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம சூழ்நிலையை பார்த்து நம்ம வியாகுலப்படுகிறோம். சில நேரத்தில், சில நேரம் கவலைப்படுகிறோம். சில நேரங்களில் நம்மை நாமே நம்மளால் தேற்றிக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ள நாம் சூழ்நிலைக்கு அந்த மாதிரி ஒரு வியாதியின் மூலமாகவோ அல்லாட்டி கடன்கள் மூலமாகவோ அல்லாட்டி குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் மூலமாகவோ ஏதோ ஒரு காரணத்தில் பார்த்தீங்கன்னா ஆத்மா தொய்ந்து போகிறது.
அந்த ஆத்மா வந்து பார்த்திங்கன்னா அதற்கு எப்படி அதை தேற்றுவது, அதை எப்படி நார்மலாக கொண்டு வர்றது? சில நேரம் வந்து ஸ்ட்ரெஸ் அப்படின்றாங்க, ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்னு சொல்கிறாங்க. அந்த ஆத்துமாவை தேற்றுவதற்கு வழி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய வார்த்தையின் மூலமாக தான் அந்த ஆத்துமாவை தேற்ற முடியும். அந்த வார்த்தைக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நமக்காக செய்து கொடுக்கப்பட்ட பல காரியங்கள் கிறிஸ்துவின் மூலமாக 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு நமக்காக சிலுவையிலே செய்து கொடுத்த, நாம் செய்து முடித்த நமக்கு சில காரியங்கள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நோய்களிலிருந்து விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு. நம்முடைய நோய்களை அவர் ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாடுகளை அவர் சுமந்த தேவனாக இருக்கிறார். நம்ம பாவங்களை சுமந்த தேவனாக இருக்கிறார். அதன் மூலமாக நாம் எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளே இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்து அந்த சிலுவையிலே இருக்கக்கூடிய அந்த காரியங்களுக்கு. அப்போ அந்த காரியங்களை நாம் கண்களுக்கு முன்பாக கொண்டு வரும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஆத்துமா தேற்றப்படுகிறது. காரணம் வந்து அதில் கொடுக்கப்பட்டுள்ள உங்களுக்கு வந்து வார்த்தைகள், அந்த வெற்றியான வார்த்தைகள், அந்த முடிவு நமக்கு சாதகமாக உள்ள அந்த வார்த்தைகள், அந்த ப்ராமிஸ் வேர்ட் ஆஃப் காட், கர்த்தர் உனக்கு செய்து முடித்திருக்கிறார், உங்களுடைய நோய்களெல்லாம் விடுவிக்கப்பட்டது, அவருடைய இயேசுவின் தழும்புகளால் சுகமானீர்கள் என்று சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம ஆத்துமாவை தேற்றுகிறதாக இருக்கிறது. அவர் தான் என்ன சொல், அவர் என் ஆத்துமாவை தேற்றி, அந்த ஆத்துமாவை அவரே ஒரு வார்த்தையாக இருக்கிறார். அந்த வார்த்தை நமக்குள்ளே சென்று அதை நம்மை தேற்றுகிறது. நமக்கு ஒருவேளை எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும், எப்பேற்பட்ட கவலையான ஒரு சூழ்நிலை இருந்தாலும், வாழ்க்கையில் இனிமேல் எனக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு கூட இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் உங்களுக்கு அதை தேற்றக்கூடிய காரியம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேவனுடைய வார்த்தைக்குள்ளே இருக்குது. இந்த வசனத்தில் வேதாகமத்திலே இருக்குது உங்களுக்கு. அப்போ அந்த வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது, அதை கேட்கும் பொழுது, பிரசங்கங்களை கேட்கும் பொழுது, அதை தியானிக்கும் பொழுது, ஒருவேளை உங்களுக்கு சில நேரங்களில் வாழ்க்கையில் ஆத்துமா வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, இந்த காரியம் நடக்குமா நடக்காதா என்று கேள்விக்குறியாக இருக்குது, இந்த உயர்வு வருமா வராதா என்று கேள்விக்குறியாக இருக்குது, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி இத்தனை வருடங்களாக இந்த நோயில் வாய்ப்பட்டிருக்கிறேன், இத்தனை வருடங்களாக நான் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் தோல்வியிலே என்று முடிந்து கொண்டிருக்கிறது, என்னுடைய வியாபாரம் நஷ்டத்தில் போய்கொண்டிருக்கிறது, கடன்காரர்கள் என்னை அமுக்கி கொண்டிருக்கிறார்கள், அதாவது எனக்கு நோய்களில் சுகம் கிடைக்காத சில நோய்கள் என்னை மீண்டும் மீண்டும் நான் வந்து டாக்டர்கிட்ட போனால் கூட அதை நோயிலிருந்து சுகம் கிடைக்காத ஒரு காரியம். எப்படி வந்து இதிலிருந்து நான் விடுதலை பெறுவது என்று பார்த்தீங்கன்னா, அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். அவருடைய நாமத்தின் நிமித்தம்.
அவருடைய நாமம் இயேசு, இயேசுவின் நாமம் நம்முடைய தேவன். அவருடைய நாமத்தின் நிமித்தம்தான் அந்த நாமத்தை சொல்லும் பொழுது என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். அந்த நீதியின் பாதையில் நமக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக முடியும். உங்களுக்கு நீதியின் பாதையில் யார் நடத்துகிறான்னா அவர் தான் நடத்துகிறார். நாமாம் சுயமாக நீதியாக இருக்க முடியாது. அந்த நீதியை கொடுக்கிறதே அந்த தேவன் தான். அதுதான் நம்முடைய பாவங்களை அவர் மன்னித்து அவருடைய நீதியை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் ஒரு பாவம் அறியாதவர், அவர் நீதிபரர். அவர் பார்த்தீங்கன்னா சிலுவையிலே நாம் தண்டிக்கப்படுவதற்காக, நாம் செய்த பாவத்திற்கு நாம் தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய நீதியை நம்மளுக்கு கொடுக்கறனால தான் என்னை நீதியின் பாதைகளை அவர் நடத்துகிறார். நம்மளா முடிவெடுத்து நீதியின் பாதையில் நடக்கவே முடியாது உங்களுக்கு. அவர் தான் நம்மளை நடத்த முடியும். ஏன்னா அவருடைய நீதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நீதியிலே நாம் செல்லும் பொழுது நமக்கு ஒரு காரியங்கள் ஆத்துமா தேற்றப்படும், நமக்கு ஒரு நிச்சயம் கொடுக்கப்படுகிறது, வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார், உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார் என்ற வார்த்தைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தையின்படி நாம் அவரை பின்பற்றும் பொழுது ஆத்துமா தேற்றப்படும். உங்களுக்கு ஆத்துமா தேற்றுவது தான் இருக்கிறதுலே ஒரு கடினமான ஒரு காரியமாக இருக்கிறது. நீங்கள் எல்லா விதத்திலையும் எல்லாரையும் நீங்கள் கன்வின்ஸ் பண்ணிடலாம், அடுத்தவங்களுக்கு பல அறிவுரைகளை நம்ம சொல்லலாம் உங்களுக்கு. ஆனால் நம்மை நாமே தேற்றுவது என்பது ஒரு இயலாத காரியம். பல நேரங்களில் இரவு நேரங்களில் ஆத்துமா தேற்றப்படாமல் நாம் உறங்காமல் தூங்காமல் இருந்து அதை யோசித்து கொண்டே இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த ஆத்துமா நீங்கள் சூழ்நிலையை பார்த்து அது உங்களை மேற்கொள்ளும் பொழுது அதுக்குள்ளே இருக்கிற சிந்தனைகள் உங்களை பயங்கரமாக அந்த அந்த பிரச்சனைக்குள்ளே மீண்டும் மீண்டும் கொண்டு போய் அதே யோசிக்கக்கூடிய சில காரியங்களை உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் பார்த்தீங்கன்னா அதுக்கு தீர்வான வசனங்கள், அதற்கு யார் தீர்வு கொடுக்கிறது, அந்த இதிலிருந்து என்னை யார் மீட்டெடுத்து கொண்டு வருவது, எனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லை, மனிதர்கள் எல்லாரிடம் என்னை கைவிட்டார்கள், நான் இந்த காரியத்தை போய் ஒருத்தர்கிட்ட சொன்னால் கூட அது நான் அவங்க நல்லா கேட்பாங்க, அதற்கு உதவிக்கரம் நீட்டுவாங்கன்னா பல நேரங்களில் அதற்கு நீட்ட மாட்டாங்க. ஸோ ஒரு நிரந்தரமான தீர்வு எனக்கு வேணும் அப்படின்னா என் ஆத்துமா முதலாவது தேற்றப்பட வேண்டும். முதலாவது என் ஆத்துமா அதை நம்ப வேண்டும். எனக்கு ஒரு சொல்யூஷன்ஸ் இருக்குது, எனக்கு ஒரு முடிவு உண்டு, அந்த முடிவு எனக்கு சாதகமாக நான் எதிர்பார்க்கிற முடிவு எனக்கு என் கண்களுக்கு முன்பாக வரும் என்பது அந்த ஆத்துமாவை உங்களுக்கு அதை நீங்கள் முதல் ஃபஸ்ட்டு அதை சரி பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா பயத்தின் மேல் பயம், கவலையின் மேல் கவலை, அதன் மூலமாக கண்டிப்பாக நோய்கள் தான் வரும், வேறு எதுவும் வர வாய்ப்பே கிடையாது உங்களுக்கு. நீங்கள் பலனடைய வேண்டும் என்றால், if you want to be mentally prepared, அந்த நீங்கள் இப்பொழுது கடந்து போய்கிட்டு சூழ்நிலையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால், வெற்றிகரமாக அந்த சூழ்நிலை கடந்து வெளியே வரணும் அப்படின்னா, ஆத்துமாவை தேற்றுகிற இந்த இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவை ஆண்டவர் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவர் உங்கள் உள்ளத்துக்குள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா, அவர் என்ன செய்கிறார்னா, உங்கள் ஆத்துமாவை தேற்றுகிறார். தேற்றுவதற்காக பலவிதமான ஆயிரக்கணக்கான வாக்குத்தத்தங்கள் வேதாகமத்தில் கொடுக்கப்படுது. அந்த வசனங்களை எடுத்து நாம் படிக்கும் பொழுது, என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என் தேவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார். ஒருவேளை ஃபுல்லாக தேவைகள் மத்தியில் இருக்கிறீங்க, தேவை, கடன் தேவை இருக்குது, குடும்பத்தில் சமாதான தேவை இருக்குது, சுகம் தேவையாக இருக்கிறது. எல்லா தேவைக்கும் ஒரே ஒரு பதில் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். எல்லா தேவைகளும் சந்திக்கப்படும். எப்பொழுது? அந்த மந்தையிலே நாம் இருக்கும் பொழுது. அப்போ அதற்குள்ளே இருந்தால் தான் நம்ம தேற்றப்படுவோம். அப்போ கவலைகள் வரலாம், ஆனால் நமக்கு ஒரு நிச்சயம் இருக்கிறது, முடிவு எனக்கு சாதகமாக இருக்கும், இந்த காரியத்தில் நான் வெற்றி பெறுவேன், கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர் கை குறுகி போகவில்லை, பொய்யுரையாத தேவன் எனக்குள்ளே வாசம் செய்கிறார், அன்றைக்கு கொடுத்த அதே வாக்குத்தத்தம் இன்றும் நிறைவேறும் என்ற நிச்சயம் எனக்கு இருக்கு. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக சிலுவையிலே அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு எனக்காக மரணத்தை தழுவினார். நான் ஐஸ்வர்யன் ஆகும்படி அவர் தரித்திரரானார். என்னுடைய தரித்திரத்தை எடுத்து போடுவதற்காக அவர் தரித்திர கோலமானார். அப்படிதான் வேதாகமத்தில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இப்பேற்பட்ட வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் நான் எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, நம் ஆத்துமா தேற்றப்படும், ஆத்துமா தேற்றப்படும். எந்தவித கவலையுமின்றி நாம் வாழ வேண்டும் என்றால் வார்த்தையை சார்ந்து அதில் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை முழுமையாக விசுவாசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். உங்களுக்கு கண்களுக்கு தெரியாத அந்த காரியம் கண்களுக்கு முன்பாக வரும் என்று விசுவாசிப்பது, அதை விசுவாசிக்கும் பொழுது உங்களுடைய ஆத்துமா தேற்றப்படும் உங்களுக்கு. அப்போ அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம், நாம் இந்த வசனத்தை இரவும் பகலும் நாம் அதை தியானிப்பவர்களாக இருக்க வேண்டும். உங்களுக்கு கண்களுக்கு முன்பாக தேவனுடைய வசனத்தை வைக்கும் பொழுது நாம் பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கை. சூழ்நிலையை பார்த்து வாழ்வதில்லை, தேவனுடைய வார்த்தையை பார்த்து வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். உங்களுக்கு அந்த வார்த்தை நீங்கள் பார்த்து வாழும் பொழுது அதற்கேற்றபடி நம்ம வாழ்க்கை எடுத்து செல்லும். ஒருவேளை இன்னைக்கு கண்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அவங்க ஆத்துமா அதை முதலாவது நம்ப வேண்டும்.
ஆவி ரட்சிக்கப்பட்டது. ஆவி ரட்சிக்கப்பட்டு அது வந்து எல்லா காரியங்களையும் ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆத்துமா தான் வந்து பார்த்திங்கன்னா அதை ஏற்க மறுக்கிறது. ஏன்னா ஒரு நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக ஒரு 20 வருஷமோ 30 வருஷமோ பார்த்திங்கன்னா இந்த வாழ்க்கையில் நாம் ஆத்துமா சொன்னதை நம்பி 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 நாம் பார்த்த சூழ்நிலையை பார்த்து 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 அது என்ன, அதை வந்து நம்மளுடைய எண்ணங்கள் ஃபுல்லாக அந்த தோல்வியின் மனப்பான்மை, அந்த இல்லாமையின் மனப்பான்மை, அந்த சுகம் இல்லாமை மனப்பான்மை, உங்களுக்கு இப்பேற்பட்ட கடனின் மனப்பான்மை, ஒரு தேவைக்கு கடன் தான் வாங்க வேண்டும் என்ற எண்ணங்கள், உங்களுக்கு ஒரு நோய்க்கு தீர்வு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் தான் அப்படின்ற ஒரு எண்ணம், அது போக எல்லாவற்றிற்கும் மேலாக எல்லாவற்றிற்கும் தீர்வு நாம் தேவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த மனப்பான்மைக்கு எப்போ வர முடியும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர் நமக்கு செய்த சிலுவையில் செய்த அந்த காரியத்தை தியானிக்கும் பொழுதுதான் நம்ம அந்த இடத்துக்கே வர முடியும். உங்களுக்கு முதலாவது ஆத்துமா தேற்றப்பட வேண்டும். ஆத்துமா தேற்றப்பட்டுச்சுன்னா, அந்த வார்த்தையின் மூலமாக கழுவப்பட்டு விட்டுச்சுன்னா, இந்த மாதிரி அதாவது தோல்வியான சிந்தனைகள், அந்த தோல்வி மனப்பான்மை நமக்குள்ளே இருந்து வெளியில் வரணும் அப்படின்னா இந்த வெற்றியின் வார்த்தையை நம்ம உள்ள போட வேண்டியதாக இருக்கு. உங்களுக்கு அந்த வெற்றி கிடைத்த சம்பவங்கள், அந்த மிராக்கிள்ஸ், அந்த ஆசீர்வாதங்கள், வேதாகமத்தில் படிக்கிறோம். எத்தனையோ பேருக்கு வந்து அந்த ஆசீர்வாதம் அவங்க தலையின் மேல் தங்கக்கூடிய காரியம் உங்களுக்கு தாவீதை பற்றி நாம் கற்றுக்கொள்கிறோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் சில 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 நேரங்களில் வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா சவுலினால் விரட்டப்படுகிறார். உங்களுக்கு வந்து மரணத்துக்கு ஒரு அடி தூரத்துக்கு முன்னால் கூட தேவன் அவரை பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. அப்படி இருந்து அவர் சொல்ற கர்த்தர் என் மேய்ப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தேவனை முழுமையாக அவர் மேய்ப்பராக ஏற்றுக்கொண்ட அந்த தாவீது, அவனே ஆடுகளை மேய்த்தவனால அந்த மேய்ப்பரோட அந்த காரியம், அந்த மேய்ப்பன் என்ன செய்வான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் அதுக்கு வேண்டிய அந்த கிரீன் பாஸ்டர்ஸ், அந்த புல்லு இடங்களை ஏற்கனவே ஆயத்தம் படுத்தி வைத்து அடுத்த நாட்களுக்காக அந்த இடத்துக்கு எடுத்துக்கொண்டு முதல்ல ப்ரிப்பேர்டாக வைக்கக்கூடியது மேய்ப்பராக இருப்பார். அந்த மேய்ப்பருக்கு அந்த ஆடுகள் வந்து எப்படி அந்த தாவீதின் குரலை கேட்டு அது பின்னாலே செல்லுமோ, அந்த காரியம் வந்து தாவீதுக்கு அவர் மேய்ப்பனாக இருந்தனால அவனுக்கு தெரிந்ததோ, அதனால தான் பார்த்தீங்கன்னா கர்த்தர் என் மேய்ப்பர் என்று ஒரு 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 காரியத்தை அவனால் வந்து அழுத்தம் திருத்தமாக அவரை மேய்ப்பராக ஏற்றுக்கொண்டு அந்த மந்தையிலே இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக வந்து தாவீது இருக்கக்கூடிய காரியம் வந்து அந்த என்ன ஒரு ஷெப்பர்டோட வேலை என்னன்றதை he knows exactly.
அவருக்கு சரியாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அந்த மேய்ப்பர் என்ன செய்வார்னு சொல்லி அவன் மேய்ப்பனாக இருந்தனால தெரிஞ்சனால தான் இவ்வளவு தைரியமாக கர்த்தர் என் மேய்ப்பர், அவர் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவரை மேய்ப்பராக ஏற்றுக்கொண்டனால பார்த்திங்கன்னா. ஏன்னா அவன் வந்து மேய்ப்பனாக இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா மிருகங்களிடத்திலிருந்து அதை வந்து பீறி போடுறான் அவங்களுக்கு. அந்த இடத்துல ஆடுகளை வந்து அவை பராமரித்துக் கொள்கிறான். அவங்களுக்கு துஷ்ட மிருகத்திலிருந்து அதை காப்பாற்றுகிறக்கூடிய தாவீது தான் உயிரையும் பணைய வைத்து தன் உயிரை பற்றி யோசிக்காமல் அந்த ஆடுகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவன் தன் உயிரையும் வந்து மதிக்காமல் வந்து அந்த காரியத்தை செய்கிற அந்த தைரியம், அந்த ப்ரொடெக்ஷன், அந்த his protector, அவன் பார்த்து கொள்வான் அப்படின்னு சொல்லி அந்த ஆடுகள் அவனை நம்பி அங்கே இருக்கிறது போல, அதே போல நாம் கர்த்தரை மேய்ப்பராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு அப்பேற்பட்ட காரியம், கர்த்தர் நமக்கு வரக்கூடிய எதிரிகளிடத்திலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகளை அவர் பார்த்து கொள்வார். எப்படி தாவீது வந்து துஷ்ட மிருகங்களை அவர் வந்து சண்டையிட்டு இந்த ஆடுகளை காத்து கொண்டானோ அதே போல வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கர்த்தர் நமக்காக செய்து முடித்து வைத்திருக்கிறார். எந்த விதமான சூழ்நிலையும் நம்மளை பார்க்க நமக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லை. சில நேரங்களில் நாம் சில தவறான முடிவுகளை எடுத்துக்கொண்டு நாம் சில காரியங்களை தவறாக சூஸ் பண்ணி மந்தையை விட்டு விலகி செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கு உங்களுக்கு. அதுதான் பார்த்தீங்கன்னா அது நம்மளோட டிசிஷன் தான். கர்த்தர் நம்மளை வெளியே அனுப்பக்கூடிய வாய்ப்பே கிடையாது. அவர் மந்தைக்குள்ளே தான் வைத்திருப்பார். ஆனால் நாம் என்ன செய்வோம்னா சில காரியங்களை நாம் வந்து உலகப்புறமாகவோ அல்லாட்டி வந்து அறியாமையினாலோ நம்ம என்ன செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த மந்தையை விட்டு நமக்கு தெரியாமல் வெளியே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதான் பாருங்கள், அடுத்த வசனம் சொல்லுது 23 சங்கீதம் 23:4 சொல்லுது, நான் மரண நிழலிலே பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும். பாருங்க, அவன் தான் சூஸ் பண்ணியிருக்கான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்கக்கூடிய காரியத்தை. கர்த்தர் அதுக்கு வழி கொடுக்கல. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் தான் எல்லாத்தையும் அந்த வசனம் 3 வசனம் சொல்லுது, கர்த்தர் என்னை மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லிடங்களில் மேய்த்துன்னு தான் போட்டிருக்கு, அவர் என் ஆத்துமாவை தேற்றி என்று தான் போட்டிருக்கு. ஆனால் 4வது வசனம் சொல்லும்போது நான் மரண நிழலின் பள்ளத்தாக்கில். அப்போ இந்த சாய்ஸ் யார் பண்ணா அப்படின்னா, இந்த மரண நிழலின் பள்ளத்தாக்கை சூஸ் பண்ணது யார் அப்படின்னா ஆஸ் அ இண்டிவிஜுவல் நான் தான் வந்து அந்த இடத்த நான் சூஸ் பண்ணுறேன் உங்களுக்கு. அப்படி நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படுகிறேன். அப்போ மரண இருள் நமக்கு கிடையாது.
நாமாம் சில காரியத்தை சில நேரம் நம்ம சூஸ் பண்ணிட்டு நடந்தாலும், அப்படி ஒருவேளை வெளியில் போய் அந்த மந்தையிலிருந்து வெளியில் போய் இருந்தாலும் கர்த்தர் உங்களை காக்க வல்லவராயிருக்கிறார். பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஒருவேளை பேக் ஸ்லைட் ஆகி மந்தையை விட்டு வெளியில் போயிருக்கிற சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதே தாவீது சொல்லக்கூடிய அதே காரியம் தான். என்ன சொல்ல பார்த்தீங்கன்னா, நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர் என்ற அந்த அந்த ஸ்டேட்மெண்ட், அந்த வார்த்தைகள் நமக்கு வந்து தலையில் வந்து ஹையஸ்ட் லெவலில் அதுதான் டாமினேட் பண்ணணும். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர் என்ற அந்த அந்த காரியம் வந்து பார்த்தீங்கன்னா மேலோங்கி இருக்க வேண்டியிருக்கு உங்களுக்கு. அவர் என்னோட கூட இருக்கிறார், தேவன் என்னோடு கூட இருக்கிறார் அப்படின்ற அந்த காரியம் வந்து நம்ம எப்பொழுதுமே அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற கூடிய அந்த இடத்துக்கு தான் நம்ம இருக்கணும். அவர் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் அப்படின்னு போடப்பட்டிருக்கு உங்களுக்கு. அவருடைய வார்த்தைகள் நம்ம தேற்றும். அந்த இடத்துல எப்பொழுதும் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், என்னோடு கூட இருக்கக்கூடிய ஒரு காரியம், God is with you, God is within you, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியமாக இருக்கு உங்களுக்கு. அப்போ அவர் இருக்கும்பொழுது ஒருவேளை தவறான மரண பள்ளத்தாக்கள் இருந்தாலும் சரி, ஒருவேளை நோய்வாய்ப்பட்டு மரண தருவாயில் இருந்தாலும் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்ற அந்த எண்ணம் அந்த நோயிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கும். உங்களுக்கு கர்த்தர் என்னோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கும் பொழுது, அதை தியானிக்கும் பொழுது, அவர் பராக்கிரமசாலியான கர்த்தர், அவரால் செய்யக்கூடாத ஒரு காரியம் இல்லை, மனிதனால் கூடாத காரியம் தேவனால் கூடும் என்ற காரியத்தை வந்து நீங்கள் மேலோங்கி உங்கள் மனதில் வச்சிருந்தீங்க அப்படின்னா, உங்கள் ஆத்துமால அதை முழுவதுமாக நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா, உங்களுக்கு வெற்றியின் பாதை தான் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக வைத்திருப்பார். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். திருப்பி திருப்பி வாயை திறந்து தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்ற கொலை அவரை உரிமை பாராட்டுங்க. உங்களோட அவரை சேர்த்து கொள்ளுங்கள். எங்கே போனாலும் எந்த காரியத்தை செய்தாலும் நீங்கள் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று வாயை திறந்து நீங்கள் சொல்லிட்டு சில காரியங்களை ஆரம்பிங்க. அவருடைய நீங்களும் அவரும் சேரும் பொழுது கண்டிப்பாக அது வெற்றியான காரியம்தான் உங்களுக்கு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, He knows everything, is supernatural God. Our super natural, நீங்கள் natural, our supernatural. So it is again supernatural. எல்லா காரியங்களும் வெற்றியாக உங்கள் கண்களுக்கு முன்பாக வந்து சேரும். அதனால் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று மீண்டும் மீண்டும் வாயை திறந்து அறிக்கை செய்யுங்கள். ஜெபிப்போம். சோத்திரம் ஆண்டவரே, நல்லவரே, மனதுருக்கம் உள்ளவரே, அப்பா பிதாவேன்னு அழைக்கக்கூடிய சிலாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கா நன்றி. உம்முடைய பிள்ளையாக உம்மிடத்தில் வந்திருக்கிறேன் கர்த்தாவே. பிள்ளைகள் தகப்பனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வது போல நான் உம்மிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வேன் கர்த்தாவே. உங்கள் மகனாக உங்கள் மகளாக உம்மிடத்தில் வந்திருக்கிறேன் கர்த்தாவே. தேவரீர் நீர் எங்களோடு இருக்கிறீர், என்னோடு இருக்கிறீர், எங்கள் குடும்பத்தில் இருக்கிறீர் கர்த்தாவே. என்னோடு நீ வாசம் செய்கிறீர். நான் போகும் இடமெல்லாம் நீர் என்னோடு கூட வருகிறீர் கர்த்தாவே. நான் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றியாகத்தான் முடியும் உங்களுக்கு. நீர் என்னோடு இருக்கிறபடியால் என் நோயிலிருந்து விடுதலை கிடைத்ததற்காக நன்றி. நீர் என்னோடு இருக்கிறபடியால் என்னுடைய கடன் பிரச்சனைகள் தீர்ந்திருக்காக நன்றி. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை தருகிற தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு தேவையான ஐஸ்வர்யத்தை அவருடைய வார்த்தைக்குள்ளே இருக்கிறது. அவர்களோடு இருக்கிறதால் இருப்பது என்பதை நான் விசுவாசிக்கிறதுனால உம்முடைய மந்தைக்குள் நான் இருக்கிறேன் கர்த்தாவே. எல்லாவற்றையும் நீர் பொறுப்பேற்றுக் கொள்ள கர்த்தாவே. பிரிந்த உறவுகள் சேர்வதற்காக நன்றி. மனிதனால் கூடாத காரியம் தேவனால் கூடும் என்ற வார்த்தையின் அடிப்படையில் உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாவற்றையும் நீரே இந்த உலகத்தை படைத்த தேவன், அனைத்தையும் அருளின தேவன், அனைத்தையும் நீர் அறிவீர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கர்த்தாவே, ஒரு வெற்றியான வாழ்க்கை, ஒரு தோல்வியான வாழ்க்கையில் விடுதலை கிடைப்பதற்காகவும் என் ஆத்துமாவை நீ தேற்றினதற்காகவும் நன்றி, நன்றி. ஆமேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன்.